சிறப்பு என்பதன் அர்த்தம் என்ன? இன்னொருவரை விட அதிக ஞானம் பெற்றவன் சிறந்தவனாக விளங்குகிறான். அப்படியென்றால் எவ்வளவு ஞானத்தினை ஒருவன் பெற்றான் என்பது முக்கியமல்ல, அடுத்தவரை விட அவன் எந்த அளவு ஞானத்தை பெற்றான் என்பதே இதில் முக்கியமாக திகழ்கிறது. <laughs> அதாவது ஞானத்தை பெறுவதிலும் சிறப்பு என்ற கூற்று சிறு சிறுமையை விளைவிக்கின்றது. எனில் இந்த இக்கட்டான நிலை எப்படி வெல்லப்படுகிறது? சிறப்பென்பது சில காலங்களுக்கு நீடிக்கும். ஆனால் சிறப்பு நிரந்தரமான நிலையை பெறாது. சிறிது காலத்தில் சந்தோஷமின்மை, வருத்தம், போராட்டங்களும் துவங்கிவிடும். ஆனால் சிறப்பினை பெறுவதற்கு பதிலாக உத்தமமாவதற்கு முயற்சித்தால் என்ன நிகழும்? உத்தமம் என்பதன் அர்த்தம் அத்தனை ஞானத்தையும் பெறலாம் என்பதாகும். இன்னொருவரை விட சிறப்படைய வேண்டிய நிலை இதில் இல்லை. ஆத்ம திருப்தி அடையும் வரை பிராப்தத்தை பெறலாம். உத்தமம் என்னும் மார்க்கத்தில் மற்றவர் மீது பொறாமை ஏற்படாது. ஆத்ம ஞானத்தை பெறுவதே உத்தமமாகும். அதாவது உத்தம வழியில் அற்புத ஞானத்தை பெற விரும்புகின்றவன் சகலத்திலும் உத்தமனாகி விடுகிறான். எவ்வித முயற்சியுமின்றி அவன் சிறந்தவனாக திகழ்வான்.